சுத்தி வளைச்சு பேச விரும்பல. ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு தான் இப்ப Saregamapa வை பத்தி கேட்கணும். ஏன்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்றது உலகநாயகன் சொல்லிட்டு போனது பிக் பாஸுக்கு தான். ஆனா இப்ப Saregamapa ல அப்படிதான் போயிட்டு இருக்கு. சபேசன் என்னதான் நல்லா பாடினாலும் அந்த பையனை மேலே ஏத்தக்கூடாதுன்றதுக்காகவே சில விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சபேசன், ஸ்ரீஹரி, அருள் ராஜேந்திரன் இன்னும் ஒரு பையனெல்லாம் மேடை ஏத்திட்டு இவங்க தான் டாப் 4 நல்லா பண்ணியிருக்காங்க, இவங்களை யாரோ ஒருத்தரை தான் வந்து சூஸ் பண்ண போறோம்னு சொல்லி இருக்கும்போது கடைசியில வந்துட்டு என்ன சொல்லிட்டாருன்னா ஜட்ஜான ஸ்ரீனி அவர்கள், இல்ல இல்ல இன்னும் வந்து Saregamapa சீசன் 5 மேடை அடையிறதுக்கு 5 வாரங்கள் இருக்கு. ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா இருக்க பட்சத்துல நாம என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு வாரத்தை ஹோல்ட் பண்ணிட்டு அடுத்த வாரத்துல இருந்து நம்ம யாரு என்னன்னு செலக்ட் பண்ணலான்ட்டாங்க. இது எப்பயும் போல சபேசன் ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கு. ஏன்பா சுஷாந்திகாவை மட்டும் செலக்ட் பண்ணீங்க, பாவம் இல்லையா, அந்த பையன் வார வாரம் பாடிக்கிட்டா இருப்பான் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் தரப்புல இருந்து பவித்ரா, செந்தமிழன், அதுக்கப்புறமா இனியா 3 பேர்ல யாராவது ஒருத்தரை கொண்டு போகணும்னு சேனல் தரப்புலயும் இருக்கு. இது எப்படின்னா அந்த சிம்பத்தி எம்பதி ஓட்டின் அடிப்படையில அவங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த வீடு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம். அவங்கள வந்து ஒரு ப்ரிவிலேஜ் ஃபீல் கொண்டு வரதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த சென்டிமெண்டல் ஓட்டு, அப்புறம் அந்த சேனலுக்கு தேவை அந்த சென்டிமெண்ட் அழுவாச்சின்றனால பவித்ரா அந்த வாட்டி கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த 4 பசங்களை கம்பேர் பண்றப்ப நல்லா பண்ணல. இனியாவும் அப்படிதான், செந்தமிழனும் அப்படிதான். ஸோ அவங்க 3 பேர்ல யாரோ ஒருத்தரை இன்க்ளூட் பண்றதுக்கு மறுக்கிறதுக்காக இதெல்லாம் நடந்திருக்கும்னு பயங்கரமா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஸ் யூஷுவல் சபேசனுடைய ஃபேன்ஸ் வந்து பாவம்ன்ட்டு ஃபீல் பண்ற லெவலுக்கு போயிட்டாங்க. உள்ளத்தின் நல்ல உள்ளம் பாட்டை இதுக்கு மீறி வேற யாரும் பாட முடியாது, நல்லா பாடின இடத்துல நீங்க எப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா இது நல்லாவா இருக்கு அப்படின்ட்டு ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய ஏமாற்றம், ஒரு வலி, ஒரு கோவம், வருத்தம்னு எல்லாமே சுத்தி தாங்க இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சபேசன் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்றத தாராளமா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மோர் ஓவர் ஜட்ஜஸ் ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க? மோஸ்ட்லி எல்லாருக்குமே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. பவித்ரா அவர்கள் நல்லா பாடாட்டினாலும், இனியா பாடாட்டினாலும், செந்தமிழன் பாடாட்டினாலும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் அவங்க தான் உருவாக்கிக்கணும். இந்த இடத்துல ஜட்ஜு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து நல்லா பாடினவங்கள பின்னுக்கு தள்ளுறது சரியா அப்படின்ற கேள்வியும் வருது. இது சபேசன் அவர்களுடைய ரசிகர்களுடைய கொஸ்டினா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.